வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய வகையில் மழை பெய்துட்ருக்குங்க. இந்த மழையில் ஏராளமான சத்துக்கள் இருக்கிறதுனால நாம் என்ன தான் உரம் கொடுத்தாலும் வளராத செடிகள் கூட இந்த மழையில் நல்லா துளிர் விட்டு வந்துடும். அப்படித்தாங்க எங்கள் வீட்டில் இந்த பன்னீர் ரோஜா நீண்ட நாட்களாக பூக்காமல் இருந்தது. நல்ல எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். தொடர்ந்து எல்லா கிளைகள்லையுமே இன்னும் இரண்டு மூன்று செடிகள் இருக்குது. எல்லாவற்றிலையுமே இந்த பன்னீர் ரோஜா மொட்டு வச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு இந்த சீசனில் ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மழையில் ஒரு நல்ல துளிர்கள் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும். மற்ற காலங்களை விட இந்த சீசனில் தான் நமக்கு ஒரு ஹெல்த்தியான க்ரோத்தை நம்ம பார்க்க முடியும். ஆனால் மழையில் தொட்டியில் தண்ணீர் தேங்காமல் பார்த்துக்கோங்க. தண்ணீர் தேங்குச்சுன்னா வேரழுகல் ஏற்படும். அப்போ நீங்கள் அந்த தொட்டியை வேறு இடத்துக்கு மாற்றிடணும். தண்ணீர் கண்டிப்பாக தேங்கக்கூடாது, மேலே பாசி பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் செடியை பராமரிச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த வீடியோவில் இந்த மழைக்காலத்தில் நாம் என்ன பராமரிப்பு செய்யணும்னு பார்க்கணுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மழையினால் வந்த துளிர்களை சாப்பிடுவதற்கென்றே பூச்சிகள் வந்துடும். இப்போ பல இலைகளில் பார்க்குறீங்க, கட் பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். இது பூச்சிகள் இந்த இலைகளை சாப்பிட்டதுனால அப்படி இருக்குது. மேலும் நம்ம இனி வரக்கூடிய துளிர்களை பூச்சிகள் தாக்கா வண்ணம் நம்ம உடனே பெஸ்டிசைட் தெளிச்சாகணும். மழை குறைவாக இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் பூச்சி விரட்டி தெளிச்சிடலாம். நானும் இன்றைக்கி பூச்சி விரட்டி தாங்க தெளிக்க போகிறேன். ஆனால் மழையில் நல்ல துளிர்களும் மொட்டுக்களும் நல்லாவே வந்திருக்கு. ஹெல்த்தியான மொட்டுக்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற மொட்டானது ரொம்ப அழகான ஒரு நிறத்தில் பூக்கக்கூடியது. பூக்கட்டும், உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்படி எல்லா செடிகள்லேயுமே மொட்டுக்களும் பூக்களும் இருக்குங்க. இந்த பேபி பன்னீர் ரோஸும் நல்ல ஒரு அழகான பூக்களை பூத்திருக்குது. எல்லா செடிகள்லையுமே மொட்டுக்கள் இருக்குது, நல்ல துளிர்கள் இருக்குது. இந்த மினியேச்சர் கூட பூத்தாச்சு. பன்னீர் ரோஜா நிறையவே பூத்தாச்சு. இங்கே ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள். இன்னும் இந்த மொட்டுக்கள்லாம் பூக்கணும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நிறைய மொட்டுக்கள் இந்த வருஷம் எனக்கு கிடச்சிருக்கு. அதுவே மிகப்பெரிய சந்தோஷம். ஆனாலுமே இந்த துளிர்களை நாம் காப்பாற்றணும். இந்த செடிகள் கூட, அதாவது மல்லி செடிகளை கூட நாம் பூச்சி விரட்டி தெளித்து பார்த்துக்கிட்டோன்னா தான் இதில் இருக்க அரும்புகள்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இல்லைன்னா ஒரு சிவப்பு நிறத்தில் மாறி பூச்சி அரிச்ச மாதிரி கீழே விழுந்துடும், செடியில் இருக்காது.
பொதுவாக நமக்கு சம்மரில் தான் மல்லி செடிகள் அதிகமாக பூக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் பாருங்கள், இப்போ ஆகஸ்ட் வந்தாச்சு, இருந்தாலுமே நமக்கு நிறைய பூக்கள், செடி நிறைய இருக்குது. பூக்களை பறிச்சாச்சு, அதனால பூக பூக்கள் இல்லை, மொட்டுக்கள் மட்டும் இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. தினமும் பூக்கள் எங்களுக்கு தேவையானது கிடைக்குது. ஆனாலுமே நாம் இந்த பூக்களை முழுமையாக பெறுவதற்கு பூச்சி விரட்டி தெளிக்கணும். அதுதாங்க நான் இன்றைக்கி தெளிக்க போகிறேன். ஒரு கேனில் பத்து லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அதில் கெம்னு சொல்லக்கூடிய பெஸ்டிசைட் நான் தெளிக்க போகிறேன். கெம் வந்து ஒரு நல்ல பூச்சி விரட்டிங்க, ஆர்கானிக்னு சொல்கிறாங்க. இந்த கெம்மில் ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் எடுத்துக்கிட்டு இப்போ நான் அந்த பத்து லிட்டர் தண்ணியில் பத்து எம்எல் எடுத்து கலக்கிட போகிறேன். இப்படி உங்களுக்கு அளவுக்கான அதையும் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதில் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ நாம் கலந்துட்டு எல்லா செடிகளுக்குமே ஸ்ப்ரே பண்ணி விடணும். தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளுக்குமே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அப்போ நம்ம ஹெல்த்தியாக வளரும், பூச்சி தாக்குதல் இல்லாமல் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ரோஜா செடிகள்லேருந்து சாமந்தி இருக்குது, மல்லி செடிகள் இருக்குது, எல்லாவற்றிற்குமே லெமன் கிராஸ், ரெயின் லில்லி, கருவேப்பிலை எல்லாவற்றிற்குமே தெளிச்சிடுறாங்க. இப்படி தெளிக்கும் பொழுது நம்ம தோட்டம் பூச்சி தாக்குதல் இல்லாமல் ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு பூச்சிக்கள் பரவாமல் நம்ம பார்த்துக்கலாம். மிளகாய் இருக்குது, எல்லா செடிகளுக்குமே நான் தெளிச்சிடுறேன். மாதுளை இருக்குது, மாமரம் இருக்குது. இப்படி நீங்களும் செய்யலாம். Thank you for வாட்சிங்.